ம், தனுஷ்கோடி போகலாம். ஓ, தனுஷ்கோடி போகலாம், பார்க்கலாம். கண்டிப்பா கண்டிப்பா சசிகுமார் அவர்களே வரேன். சரியா, கண்டிப்பா வரேன். ஆனா எப்போ வரேன்னு தெரியாது. ஒரு ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அல்லது அஞ்சு வருஷம் கூட ஆகலாம். நீங்க நினைக்கிற மாதிரி நான் நாளைக்கு வருவேன்னு நினைச்சிடாதீங்க, அது வருஷ கணக்காகும். சிஎஸ் உங்க பேர் மட்டும் எப்படி பச்சையா இருக்கு? இந்தியன் அவர்களே, அவங்கெல்லாம் வந்து மெம்பர்ஷிப்ல சேர்ந்திருக்காங்க. இப்ப கிரீன் கலர்ல உள்ளவங்க, பச்சை கலர்ல உள்ளவங்க எல்லாருமே வந்துட்டு மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து எனக்கு காசு கட்டியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு அவங்களோட ஐடி வந்து கிரீன் கலர்ல வரும். முக்கியமானவர்கள். ஹாய் சாமி, வாருங்கள், வணக்கம். என்னது இது ஐடி இப்படி எழுதி வச்சிருக்கீங்க? ஏ சகோதரரை, அழகா இருக்கீங்க அக்கா. மிக்க மிக்க சந்தோஷம். கிரிக்கெட் தங்கம், கிரிக்கெட் தங்கம் தாங்கள் எந்த ஊர் சாமி? தானே தவபாலன் சகோ வணக்கம். கேஆர்எஸ் சொல்லியிருக்காங்க. லைக் போட்டாச்சு, மிக்க சந்தோஷம். அர்ஜுன் ஹாய், மிக்க சந்தோஷம் அர்ஜுன் தங்கப்பில. தமிழ் இந்திய சகோ வணக்கம். கேஆர்எஸ் சொல்லியிருக்காங்க. சூப்பரா இருக்கீங்க, மிக்க மிக்க நன்றி. ஆஹ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு என்கிட்ட சொல்லுங்க, சரியா? லவ் you அக்கா, கிரிக்கெட் லவ் you சாமி. Hi cute, hi cute, hi சாமி, வாருங்கள் வணக்கம். உங்க பேர் என்ன சொல்லுங்க? ஹாய் சாமி, வாருங்கள் வணக்கம். பிரபு ஹாய் தங்கம். இந்தியன் ஆர்மி அம்மா. ஓ காளீஸ்வரன் சொன்னீங்க தானே, நான் தான் மறந்துட்டேன். பாட்டி என்று அழைத்தால் ம் வேணாம் எனக்கு. ஆஹ் பாட்டின்னா என்னோட பிள்ளைங்க, என்னோட பேர பிள்ளைங்க வந்ததுக்கப்புறம் என்னை அம்மாச்சின்னு கூப்பிடும். ஹாய் சாமி, ஹாய் சாமி, வாருங்கள் வணக்கம். தமிழன் இந்தியன் சகோ பெயர் பச்சை கலரில் வருவதற்கு அன்பு கலை அன்பு கலந்த குறைந்த அளவு பணம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சிஎஸ்என் அருமையான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. கணக்கு பிள்ளை குடும்பத்தினருக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாங்க ரமேஷ் அண்ணா வணக்கம். ஞாபகம் வச்சிருக்கீங்க, மிக்க மிக்க நன்றி. வாருங்களா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. கே எஸ் ப்ரோ வணக்கம். இந்தியன்மா சொல்லியிருக்காங்க. அர்ஜுன் சாமி சகோ, வேலாயுதம் காளீஸ்வரன் சகோ வணக்கம் அப்படின்னு கே எஸ் கூப்பிட்டுருக்காங்க. ஆஹ் எல பிச்சு போடுவோம் பார்த்துக்கோ. பேர் என்ன பிரபு, நல்லா தானே கமெண்ட் கொடுத்தீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது சரியா? என்னை பார்த்தா அப்படி தெரியுதா உங்களுக்கு? அப்படி சொல்லக்கூடாது சரியா? ஆஹ் நந்து ஹாய் சாமி, வாங்க நந்து வணக்கம். ஹாய் டி தங்கம். முத்துசாமி ஓய், என்ன ஓய்? ஆஹ் பிரபு அவர்களே அப்படி சொல்லாதீங்க சரியா? ம் ஆஹ் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நன்றாக இருக்கிறீர்களா? உங்களில் உண்மையான ஒருவன் நான் தான். எமக்கு உங்களை ஆம், ஐயோ நாராயணா, தயவு செய்து ஒரு அழகான கமெண்ட் கொடுத்து இப்படி ஒரு கமெண்ட் கொடுக்குறீங்க, இது நல்லாவாப்பா இருக்கு? ம் ஹாய் அம்மா, வாங்க முருகேசன் வணக்கம் சாமி. வணக்கம் வணக்கம் சாமி. வணக்கம் வைக்கிறது. ஆஹ் யார் எனக்கு யார் யாரு வணக்கம் வைக்கிறது? நம்ம நம்ம live ல உள்ளவங்க பாசன உறவு எல்லாமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க கூப்பிட்டுப்பாங்க. உங்களை வந்து ஆஹ் இந்த சேனலுக்கு வந்ததுக்காக மிக்க மிக்க நன்றி, வாருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட உறவுகள் தான் சொல்லுவாங்க சரியா?
வாங்க முருகா வணக்கம். இனிய இரவு வணக்கம் தாயே. நீங்க சாப்பிட்டீங்களாமா? லைவ்ல இருக்கும் அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம் அண்ணா. இனிய இரவு வணக்கம். என்ன ஒரு ஏமாற்றம், என்ன ஒரு ஏமாற்றம் இருக்கட்டும். என்ன ஏமாற்றம் சொல்லுங்க முருகா, என்ன ஏமாற்றம்? சிஎஸ் சகோ, உங்க மெசேஜ்க்கு என்னால் பதில் அனுப்ப முடியவில்லை, அது எப்படி அனுப்புறது சொல்லியிருக்காங்க. ஹாய் சாமி, நீங்க எப்பவும் போல சும்மா சாதாவே அனுப்புங்க. பாடல் அருமையோ அழகு, அருமை அருமை சேர் அழ அருமை அழகு அம்மா. செடி தங்கப்பிள்ளை. வாங்க சின்னத்திரை என்ன வணக்கம். ஹாய் அண்ணா. ஹாய் அழகு மலரே, என்னாலும் என் என் அன்பை மறவா ஒரு அழகிய மலரை மணப்பாறை இன்று உன் அன்பு கவிதைக்கு பிறந்த நாள். அதை உன் அழகிய தமிழில் வர்ணித்து எனக்கு ஒரு வாழ்த்து சொல் அன்பு மலரே Harini. மறவா அழகிய ஏ, சொல்லுங்க சொல்லுங்க சின்னத்திரை, என்ன சொல்லுங்க. ஆஹ் நீ எதுவும் பேசாத, நான் சொன்னதை மட்டும் நீ செய். என்னுடைய மொபைல் வாட்ஸ்அப் ஆஹ் பாரு, அப்ப தெரியும் என்றால் அந்த மர்ம நபர். நான் எதற்காக இந்த வீடியோவை பார்க்கணும், நீ யாரு முதல் என்றால் சரண்யா மறுபடியும் கிஷோர் அண்ணா சொல்லியிருக்காங்க. ஆஹ் ராஜசேகர் சகோ, பிரபு சின்ரா சகோ, முருகேசன் சகோ, ஆஹ் லியோ லியோனார்ட் சகோ, நந்தா சச்சின் சகோ, முத்துசாமி சகோ, ஆறுமுகம் மணி ஆறுமுகம் மணி சகோ, ஓமுருகா சகோ, ரமேஷ் சுகோ ரமேஷ் சகோ, கௌரி சங்கர் சகோ, சின்னத்திரை சகோ வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை கேசி தங்கம், அருமை பார்த்திபன் ஹாய் சாமி வாங்க பார்த்திபன் வணக்கம். யாதவ் ஹாய் சாமி வாங்க யாதவ் வணக்கம். யாதவ் தங்கம் நல்லா இருக்கீங்களா சாமி? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. ஆஹ் அன்பான உறவுகள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை கேசி சாமி லைக் டைம் மிக்க சந்தோஷம். My native Tiruppur. ஓ சரி தங்கம், சரி தங்கம். டிபார்ட்மெண்ட் எலெக்ஷன் அப்படியா? அந்த இதுல இப்போ ஓ சரி தங்கம், சரி தங்கம். எக்ஸாம் எழுதி போயிருக்காங்களா? அது அந்த இதுல போனீங்களோ? அக்கா இந்த சிரிப்பை இந்த சிரிப்போடு நான் சந்தோஷமாக தூங்க போறேன். மீண்டும் நாளைக்கு வந்து கேட்பேன், நீங்க திரும்ப போகணும்னு. குட் நைட் குட் நைட்ரா. ஆஹ் மிக்க மிக்க சந்தோஷம் ராமசாமி அவர்களே. தம்பி நீ தூங்க போறியாடா? உம் கை வலிக்குதக்கா, ரொம்ப டயர்டா இருக்கு, தூங்க போறேன். சரி சரி அஜித் போய் தூங்கு சரியா. ரொம்ப ரொம்ப நன்றி செல்லம். ஆம், பிரதாபன் சகோ பிரதாபன் சகோ, சிவா யாதவ் சகோ, ஜாய் பிரசாத் சகோ வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அருமைக்கு அசித்தம்.